ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் மாங்காய் சாதம் தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நான் வந்து ரெண்டு மீடியமான சைஸில் ரெண்டு புளிப்பு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காயை தோல் சீவிட்டு தான் மாங்காய் சாதம் செய்யணும். ரெண்டு மாங்காயையும் இந்த மாதிரி நான் தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ வந்து நம்ம இது மாதிரி நல்லா கொஞ்சம் நைஸாக துருவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். நான் ச சாதம் வடித்து வச்சுருக்கேன். அது கூட பயத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் இருக்குது, உப்பு வச்சுருக்கேன். நான் ரெண்டு மாங்காவையும் நான் இந்த மாதிரி நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கிட்டேன். கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதுதான் நம்ம மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருள். எண்ணெய் சட்டி காஞ்சிட்டு இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க பைத்தம்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். பைத்தம்பருப்பு லைட்டாக வதங்கிட்டு இது கூட நம்ம சேர்த்து வச்சுருக்க இந்த க வரமிளகாயை சேர்த்துக்குவோம். அது கூட இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கும்போது நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு வதக்கிக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து இந்த துருவி வச்சுருக்க மாங்காயை வந்து இது கூட சேர்த்துக்குவோம்.
இதில் நம்ம வேறு எதுவும் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம மாங்காய் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நம்ம அலசிட்டு நல்லா துருவி வச்சுருக்கோம். நம்ம எண்ணெய் மட்டும்தான் லைட்டாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நான் எடுத்து வச்சுருக்க உப்பையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். நான் உப்பு வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் சாதம் வடிக்கும் போதே சாதத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வடித்து போட்டு வடிச்சிட்டேன். அதனால நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்க்கல அப்படின்னா நீங்கள் இதில் மாங்காயில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் அதிகமாக. இப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நம்ம அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு மாங்காய் எப்படி வந்துருக்கு அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாயிருக்கு. நம்ம இது கூட இப்போ சாதத்துக்கு சேர்த்து நம்ம கிளறி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இந்த நம்ம சாதத்து கூட இந்த மாங்காயை வந்து நம்ம இதோட சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நம்ம வந்து கிளறி எடுத்துக்கணும். கிளறிட்டு பார்ப்போம். நான் நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டேன். சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா நீங்களே நீங்களே பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. நீங்களே இது போல் மாங்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி மாங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.